எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்குது, எனக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் பிடிக்குது, நான் அதை பண்ண போகிறேன், நான் இதை பண்ண போகிறேன், நான் ஜிம்னாஸ்டிக்கில் போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறோம், படிக்க வேண்டிய நேரத்தில் படி, அதை விட்டுட்டு என்ன ஸ்போர்ட்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பார்க்கலாம் அப்படிம்பாங்க. ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொல்லி சில எண்கள் இருக்கிறது. சில வீட்டிலலாம் பாருங்கள், சில பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுங்கெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்போர்ட்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு மீறி எக்ஸ்போஷன் ஆகும். ஈடுபாடு இருக்கக்கூடிய நம்பர் நம்பர் ரெண்டு கண்டிப்பாக இருக்கும், இருபத்தி ரெண்டு இருக்கும் ஸ்போர்ட்ஸில். சில டேட்டா பர்த்துக்கு அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸுன்னு ஒன்று இருந்ததுன்னா கரியரு அதுதான் அவங்களுக்கு செட்டிலே ஆகும். ஐயா என் பையன் வந்து எப்போ பாருங்க விளாண்டுக்கிட்டே இருக்கிறவனுங்க, அவன் படித்து ஒன்றும் அந்த படிப்பில் போயிட்டு அவன் வேலையெல்லாம் செய்ய மாட்டான், அவன் கெரியர் வந்து அதில் இருக்காது. ஸ்போர்ட்ஸ் பண்ணுறான் பாருங்க, அதில் தான் அவன் கரியர் ஸ்டார்ட் ஆகும். அதனால தான் அரசாங்கம் கூட நல்லா செய்யுது. வயசில் விதி எண் ஏழு இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ இன்டர்நேஷ்னல் ஃபிகர் ஆயிடுவாங்க. இப்போ கிரிக்கெட்டில் இருக்குன்னு வைங்களேன், விதி எண்ணில் ஏழு இருக்குன்னு வைங்களேன், உலகம் ஃபுல்லாக அவங்க எல்லாரும் தெரியக்கூடிய ஒரு இதாக வந்துடுவாங்க. வணக்கம், Format Numerology, உங்கள் மகா தனசேகர் ராஜா உங்களுடன் புது தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படி என்றால், படிக்கும் பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொல்லி சில எண்கள் இருக்கிறது. சில வீட்டிலலாம் பாருங்கள், சில பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுங்கெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்போர்ட்ஸு வந்துட்டு அவங்களுக்கு மீறி எக்ஸ்போஷன் ஆகும். எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்குது, எனக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் பிடிக்குது, நான் அதை பண்ண போகிறேன், நான் இதை பண்ண போகிறேன், நான் ஜிம்னாஸ்டிக்கில் போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறோம், படிக்க வேண்டிய நேரத்தில் படி, அதை விட்டுட்டு என்ன ஸ்போர்ட்ஸு அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பார்க்கலாம் அப்படிம்பாங்க. நான் என்கிட்ட வரும்போதெல்லாம் நான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறது அதுதான். இப்போ யூடியூப்பில் உங்கள் இது மூலிமா உங்களுக்கு சொல்லப்படுறது. நீங்கள் என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, சில டேட்டா பர்த்துக்கு அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸுன்னு ஒன்று இருந்ததுன்னா கரியரு அதுதான் அவங்களுக்கு செட்டிலே ஆகும். இப்போ சில பேர் படிச்சிருப்பாங்க, படித்து முடி முடிச்சுட்டு இப்போ இப்படி கூட சொல்லலாம், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் சிங்கர், அவரும் லெஜெண்ட்ரி தான், அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. அவர் என்ன படித்தார்? இன்ஜினியரிங் படித்தார் அவர். ஆனால் பார்த்தது என்னது? சிங்கர். இன்ஜினியரிங் படித்து கூட வேலை பார்த்தாரு, அந்த இன்ஜினியரிங் உண்டான வேலை பார்த்தாரு. ஆமாம், பிடிசிலே இருந்தார் அந்த டெக்னிக்கல் சைடில். ஆனால் அவருக்கு நாட்டம் கீட்டம் எல்லாம் எங்கே இருந்தது? சிங்கிங்லேயே இருந்தது. விட்டுருந்தோம். அதே மாதிரி அவருக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்தது, எப்படியோ போயிட்டு அதுக்கு அந்த சூழ்நிலை வந்ததுன்னு சொல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தது. ஏன்னா அவங்களா செல்ஃபாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ண போகும்போது கொஞ்சம் நெஞ்ச போராட்டம் இல்லை, அவங்களாம் அப்படிலாம் போராடி தான் ஜெயிச்சார், ஈஸியெல்லாம் ஜெயிக்கல. அது அவரே நிறைய இடத்துல பேட்டியில் சொல்லிட்டார். நான் சொல்ல வந்தது, உங்கள் குழந்தையும் அது மாதிரி போராட வைக்க வேணான்னு சொல்ல வரேன். அதனால் ஒரு டேட்டில் இந்த இந்த இப்போ நான் எல்லாமே சொல்லி கொடுக்க போகிறேன் உங்களுக்கு வந்து இந்த நம்பரு, நம்பர் மட்டும் இல்லை, மாதமும் இருக்குது இங்கே. நம்ம ஃபார்மேட்டு சீக்ரெட்டாக தானே, நம்ம சீக்ரெட்டுங்க பேர் எல்லாத்தையும் தானே சொல்லிக் கொடுக்குறோம் உங்களுக்கு. எதை சொல்லலை, எந்தெந்த விஷயம்லாம் இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதுன்னா அவ்வளோ விஷயங்களும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும். ஆனால் அவ்வளோ பேரும் ஃபாலோ பண்ணுறீங்க, அது எனக்கு உண்மையிலே பிடிச்சிருக்கு. வேர்ல்டு ஃபுல்லாக அது பெருமையாக இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஐயா நாங்கள் இன்ன வரைக்கும் ஐயா சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுறோம், நல்லாயிருக்கிறோம். அதுதான் நல்லா இருக்கிறது தானே சொல்கிறோம் விஷயத்தை. அப்போது எந்தெந்த தேதி, ஆமாம் அவங்களுக்கு அதுதான் லைஃப் செட்டில் ஆகும்னு சொன்னால் நான் சொல்லிடுவேன். ஐயா என் பையன் வந்து எப்போ பாருங்க விளாண்டுக்கிட்டே இருக்கிறானுங்க, ஏங்க அவன் டேட்டுக்கு வந்து. ஆனால் பசங்களை கூப்பிட்டு வந்து நான் அட்வைஸும் கொடுத்துருவேன். எப்பா நீ படிக்கிறத படி, ஒரு டிகிரியை முடி, ஸ்போர்ட்ஸ்லேயும் இன்ட்ரெஸ்ட் பண்ணு, பேரலாக பண்ணு, பாதி எஜுகேஷன் பாதி ஸ்போர்ட்ஸில் விடுனா அவங்ககிட்ட அப்புறம் அந்த பையனை அனுப்பிட்டு பேரண்ட்ஸ் சொல்லுவேன், அவன் படித்து ஒன்றும் அந்த படிப்பில் போயிட்டு அவன் வேலையெல்லாம் செய்ய மாட்டான், அவன் கெரியர் வந்து அதில் இருக்காது, ஸ்போர்ட்ஸ் பண்ணுறான் பாருங்கள், அதில் தான் அவன் கரியர் ஸ்டார்ட் ஆகும். அதனால தான் அரசாங்கம் கூட நல்லா செய்யுது. என்ன செய்யுது? ஸ்டேட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு ஒன்று வச்சுருக்கு. எதுக்கு? நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அரசாங்கம் நல்லா தான் செய்யுது. ஸ்போர்ட்ஸ் கோட்டானே இருக்குது. நீங்கள் நல்லா படித்து ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதில் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாலே ஒன்று கொடுக்குறாங்க, அதில் நீங்கள் பெரிய ஆள் ஆயிடலாம். அதைத்தான் திருப்பி சொல்கிறேன். அப்போ படித்து முடிச்சப்போ என்ன பண்ணால் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போய் அந்த வேலையை பார்க்குறீங்க. சில பேர் கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், சில பேர் ஜிம்னாஸ்டிக்கில் இருக்கலாம், சில பேர் வந்துட்டு ரன்னிங்கில் இருக்கலாம், சில பேர் கோகோ அப்படின்னு இருக்கலாம், சில பேர் கபடியில் இருக்கலாம், ஏதோ ஒன்று ஸ்போர்ட்ஸு. அப்போது அந்த பிள்ளைங்க வளரும்போதே பேரண்ட்ஸுங்க நீங்கள் அதை புரிஞ்சிக்கணும். அவன் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறான்னாக்கா என்ன மாதிரி ஆளுங்களை நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். ஐயா இதுமாரி அவன் படிக்கிறது வந்துட்டு அவன் பாதி தான் காமிக்கிறான், மீதி இருக்கணும்னு நான் சொல்லுவேன். அது இப்போ என்ன சொல்ல போகிறேன், என்ன மாதிரி இதுக்கெல்லாம் அந்த இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவங்களுக்குன்னு இப்போ இதெல்லாம் சொல்லிவிட்டு அதை வந்து சொல்ல போகிறேன். என்னையா பண்ணுறதுன்னுவாங்க. அவன் இஷ்டத்துக்கு போல விடுங்க. படிக்கிறதுக்குன்னு சில நம்பர் இருக்குது, அவன் பார்த்துக்கிட்டோம் அந்த வேலையை, அவங்க அந்த வேலையை பார்த்துக்கிட்டோம். அவங்க ஐஏஎஸ் ஆகட்டும், அவங்க ஐபிஎஸ் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், ஜட்ஜி ஆகட்டும், அட்வொகேட் ஆகட்டும், பிஸ்னஸ்மேன் ஆகட்டும், எவ்வளவோ இருக்குது. இவங்கள விட்டுருங்க, இவங்க போக்கிலே விடுங்க, இவங்களும் பெரிய ஆளாக தான் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரிங்க ஐயா அப்படிம்பாங்க. கரெக்டு தானே? அவங்களுக்கு என்னங்கிறது பிள்ளைங்களையும் என்கரேஜ் பண்ணணும். அவளை கட்டாயமாக அவங்கள திணிக்கக்கூடாது இல்லையா? இந்த காலத்து பிள்ளைங்க என்ன தெளிவாக இருக்குங்க. ஓகே, என்னென்ன நம்பர் இப்போ நான் சொல்கிறதுனா உடனே இந்த நம்பர் பிறந்தாவே உடனே அதில் அப்படி அனுப்புறணும் அப்படிலாம் நான் சொல்ல வரல. ஈடுபாடு இருக்கக்கூடிய நம்பர் நம்பர் ரெண்டு அவங்களுக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி ரெண்டு ஈடுபாடு இருக்கும். ஆறாம் நம்பர் ஈடுபாடு இருக்கும். இருபத்தி நாலு இருக்கும் ஸ்போர்ட்ஸில். ஏழாம் நம்பர் பதினாறாம் நம்பர் ஈடுபாடு இருக்கும். பதினேழாம் நம்பர் இருபத்தி ஏழாம் நம்பர் ஈடுபாடு இருக்கும். ஸ்போர்ட்ஸில் எதுனாலும் இருக்கலாம். அதே சேம் டைம் வெறும் நம்பர் தான் இப்போ சொன்னேன். இந்த அடுத்த மாதத்தை சொல்ல போகிறேன். அந்த மாதத்தில் பிறந்தால் கூட அவங்களுக்கு அதில் ஈடுபாடு இருக்கும். எந்த மாதம் அப்படின்னா மாதத்தில் எந்த மாதம் சொல்லலாம்? பிப்ரவரி மாதம் ஈடுபாடு இருக்கும். ஏப்ரல் மாதம் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கும். ஜூன் மாதம் ஈடுபாடு இருக்கும். ஜூலை மாதம் ஈடுபாடு இருக்கும். செப்டம்பர் ஈடுபாடு இருக்கும். நவம்பர். என்னங்க கிட்டத்தட்ட பாதி சொல்லிட்டீங்களே. அப்புறம் நான் சொல்கிறது உலகம் ஃபுல்லாக சொல்கிறேன். நம்ம வெறும் மெட்ராஸு, தமிழ்நாடு, இந்தியா இல்லைங்க, வேர்ல்டு வைடு இருக்குது. அது இல்லாமல் ஸ்போர்ட்ஸுங்கிறது ஒன்றா இருக்குது. பேஸ்கெட் பால் இருக்குது, வாலிபால் இருக்குது, ஃபுட்பால் இருக்குது, கிரிக்கெட் இருக்குது, கோகோ இருக்குது, கபடி இருக்குது, ஜிம்னாஸ்டிக் இருக்குது. ஜிம்னாஸ்டிக்லேயே அதிலே நூற்று வகையான வெரைட்டிஸ் இருக்குது. எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்ட்டு நாம் புரிஞ்சு தெரிஞ்சுட்டு அதில் அவங்கள அனுப்பி விட்டுறணும். ஒன்றும் தவறு இல்லை. அவனை எதை பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதத்தில் இப்போ நான் சொன்ன மாதத்துக்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஃபஸ்ட்டு சொன்ன டேட்லேயும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்னதில் கம்பல்சரி அனுப்பணுன்றதெல்லாம் கிடையாது. வாய்ப்பு இருக்குது, சான்சஸ் are தேர், அவ்வளோதான். இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். அதோட சரி. மற்றபடி மீதி மாதம்லாம் வாய்ப்பு இல்லையா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு அவங்களுக்கு படிக்கணும்னா படிக்கிற பேஜ் மார்ச் மாதம் உதாரணம் இப்படி சொல்லி முடிச்சுக்கிறேன், போய் ஈஸியாக புரிஞ்சுங்க. மார்ச் மாதம் அதுக்கெல்லாம் அவங்க இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க. படிப்பு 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 ஆ அதெல்லாம் அந்த மாதிரி ஆளுங்க அவங்க அதுக்கு போட்டோம். அதுக்குன்னு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அவங்க அதில் தான் இருப்பாங்க. அவங்கள அங்கே விட்டுருங்க. சரியா? ரைட். ரொம்ப தகவல் உங்களுக்கு நல்லா எல்லாமே விளக்கமாக புரியும்படி ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறேன். என் என் ப்ரோக்ராம் மட்டும் நான் உங்களுக்கு அதுதான் சொல்லுவேன். அதை இப்போ எல்லோரும் அதை என்கிட்ட திருப்பி சொல்கிறாங்க, ஐயா என் ப்ரோக்ராம் மட்டும் ரெண்டு தடவை மூணு தடவை பாருன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு முதல்ல அதுக்கு அர்த்தம் புரியல, என்ன ஐயா வந்து ரெண்டு தடவை மூணு தடவை போய் பார்க்க சொல்கிறாரு, நம்ம கேட்குறது புரியாமல் இருக்கிறோம் அப்படின்ட்டு. சில விஷயங்கள் நம்ம மேலோட்டம் பார்க்குறது வேறு, சிலது டீப்பாக பார்க்குறது வேறு, சிலது ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்றது வேறு. யூஸ்வலாக அப்படி பார்க்கும்போது ரன்னிங்கில் போயிடும். நீங்கள் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கும்போது அதுக்குள்ளே நிறைய விஷயம் தகவல் நிறைய சொன்னது அப்போ தான் புரியப்படும் இல்லையா? அதுக்கு இப்போ சினிமா படம் இருக்குது, நீங்கள் வீட்டிலேருந்து பார்த்ததுக்கு தேட்டரில் போய் உட்காந்து பார்த்ததுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படம் இருக்கும். சும்மா வீட்டிலேருந்து பாருங்களேன், அந்த பிரம்மாண்டம் தெரியாது உங்களுக்கு. தேட்டரில் உட்காந்து பாருங்கள், அந்த பிரம்மாண்டம் தெரியும். அப்படின்னா நம்ம அப்படின்னா அர்த்தம் என்னன்னாக்கா, தேட்டரில் போனால் சினிமாவை தவிர வேறு வேலை கிடையாது. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக சினிமா மேலே இருக்கும்.
அங்கே இருக்கும்போது அதனுடைய இம்பேக்ட் நமக்கு புரிய வரும். அதே மாதிரி எந்த ஒரு செயலும் அப்படி தான். இப்போ இதுக்காக உங்களுக்கு வேணும்னும் போது அப்போ உங்களுக்கு வந்துட்டு இதனுடைய இம்பேக்ட் உங்களுக்கு அப்போ தான் புரிபடும், புரிய வரும், தெரிய வரும். ஓகே, நிறைய தகவல் கொடுத்துருக்குறேன், அவ்வளோ ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கிறேன். இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதில் இன்னொன்று பத்துங்க, இதில் இன்னொரு சின்ன குட்டி தகவல். விதி எண் ஏழு இருந்து இந்த நம்பர்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் விதி எண் ஏழு இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க எந்த ஸ்போர்ட்ஸில் துறையில் இருக்காங்களோ இன்டர்நேஷ்னல் ஃபிகர் ஆயிடுவாங்க, நோன் பர்சன் ஆயிடுவாங்க. உலகம் ஃபுல்லாக அந்த கிரி இப்போ கிரிக்கெட்டில் இருக்குன்னு வைங்களேன், விதி எண்ணில் ஏழு இருக்குன்னு வைங்களேன், உலகம் ஃபுல்லாக அவங்கள எல்லோரும் தெரியக்கூடிய ஒரு இதாக வந்துடுவாங்க. ஃபுட்பாலில் இருக்கிறாங்க தெரிய மாதிரி வந்துடுவாங்க, வாலிபாலில் வந்துடுவாங்க, பேஸ்கெட் பாலில் வந்துடுவாங்க, கபடியில் வந்துடுவாங்க. இது மாதிரி எதுனாலும் சரி, விதி எண் ஏழு இருந்துனாக்கா உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருவாங்க. எனக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தகவல் இன்றைக்கி நிறைய பயனுள்ளது கொடுத்துருக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். Format numerology நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதில் நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.